தனது அப்பாவை போலவே படு சுறுசுறுப்பாக சினிமா களத்துல இறங்கியிருக்காரு Jason Sanjay அவர்கள். என்னதான் Thalapathy Vijay அவர்கள் சினிமாவை விட்டு போறேன் அப்படின்னு அறிவித்தாலுமே Jason Sanjay அவர்கள் சினிமாவுக்குள்ள என்ட்ரி கொடுத்தது பலருக்குமே மகிழ்ச்சியான செய்தியாக அமைஞ்சிருக்கு. இவருடைய முதற் படத்துடைய படப்பிடிப்பு தற்போது விறுவிறுப்பாக நடந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 60 அல்லது 70% படப்பிடிப்பு நிறைவுற்றதாக சொல்லப்படுது. இந்த நிலையில பாத்தீங்கன்னா Jason Sanjay அவர்கள் அடுத்தடுத்த படங்களையுமே ரெடி பண்ணிட்டு இருக்காரா. அடுத்தடுத்து ஹீரோக்களை சந்தித்து கதை சொல்லுவது அப்படின்னு படு பிஸியாக இருக்காரு. கிட்டத்தட்ட 5ல இருந்து 6 ஸ்கிரிப்ட் தற்போது அவருடைய கைவசம் உள்ளதாக சொல்லப்படுது. ஆகையால பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5 அல்லது 6 ஆண்டுகளுக்கு அவர் ரொம்பவே பிஸியாக இருப்பார் அப்படின்னுமே எதிர்பார்க்கப்படுது. சோ ஜேசன் சஞ்சயுடைய முதல் திரைப்படத்தை லைக்கா நிறுவனம் தான் ஆரம்பத்துல தயாரிச்சாங்க. அதன் பின்னர் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 8ல இருந்து 9 மாதங்கள் வரை இந்த படத்துடைய படப்பிடிப்பை ஸ்டார்ட் பண்ணல. படம் கிடப்புல போடப்பட்டதாக ஒரு சில பேச்சுகளுமே எழுந்தது. அதனை அடுத்து பாத்தீங்கன்னா Jason Sanjay அவர்களே இந்த படத்தை பாதி தயாரிக்கிறாரு. சோ லைக்காவுடன் சேர்ந்து Jason Sanjay அவர்களுடைய தயாரிப்பு நிறுவனமும் இந்த படத்தை தயாரிச்சிட்டு இருக்கு. சோ இதே போல அடுத்த படத்திற்கும் எந்த ஒரு நிதி நெருக்கடியுமே வரக்கூடாது அப்படின்ற முடிவுல ஜேசன் அவர்கள் கரெக்டாக இருக்காரு. ஆகையால பாத்தீங்கன்னா தற்போதுல இருந்தே அடுத்த படத்திற்கான ப்ரொடியூசரை தேர்வு பண்ணிட்டாராம். அந்த வகையில பாத்தீங்கன்னா இவர் தேர்வு பண்ணி உள்ள ப்ரொடியூசர் தான் தற்போது பலருக்குமே ஆச்சரியத்தை கொடுத்திருக்கு. அதாவது இவருடைய அடுத்த படத்தை நம்ம உதயநிதி அவர்களுடைய ரெட் ஜெயண்ட் மூவிஸ் நிறுவனம் தான் தயாரிக்க இருக்காங்களா. சோ அதற்காக அண்மையில சந்திப்பு நடைபெற்றதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம ஜேசனுடைய இந்த படத்தை உதயநிதி அவர்களுடன் இணைந்து நம்ம முதல்வருமே பார்க்க உள்ளதாக சொல்லப்படுது. ஸோ கூடிய விரைவிலேயே அடுத்தடுத்த அப்டேட்டுகளுமே வெளியாகும் அப்படின்னுமே எதிர்பார்க்கலாம். இது போன்ற சினிமா செய்திகளை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Seithi Thuligal சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.